போல கிடைக்கும். முதலிலே அவர் எங்கிருந்து வந்தார் என்பதை நான் உங்களெல்லாம் சிந்திக்க கேட்டுக்கொள்கிறேன். அவர் எங்கிருந்து வந்திருக்கிறார்? தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கிறார். தென்னாப்பிரிக்கா எப்படிப்பட்ட நாடு? கருப்பின மக்கள் ஆண்ட நாடு. நாங்களெல்லாம் இந்த குமரி கண்டம் அமிழ்ந்த உடனே திராவிட இனத்தவர், தமிழை தாய்மொழியாக கொண்ட திராவிட இனத்தவர், நான் திராவிட தமிழ் நல்லா விளக்கம் சொல்லிட்டாங்க அவங்க கவி கொண்டு. அப்படிப்பட்டவர்கள் தான் அங்கங்கே ஓடி போய் கரையிறாங்க. அதுல ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா, வடக்கே இங்கே இமயமலை பக்கம் அப்படியெல்லாம் வந்து பார்த்தா ஆப்பிரிக்கா பக்கத்தில் ஓடி போய் திராவிடர் கரையினார்கள் என்பது ஒரு வரலாறு. அந்த கருப்பின மக்கள் எல்லாம் நம்முடைய திராவிட இன மக்களை என்று நான் கட்டுரை தீட்டியிருக்கிறேன். மறுப்பவர்கள் மறுக்கலாம், அது பற்றி கவலை இல்லை. கரிய நிறமுறை வைத்தே இன்றைக்கு இனமெல்லாம் எப்படி வகுக்கப்பட்டிருக்கின்றன என்று பார்த்தால், மங்கோலியர்கள் மஞ்சள் நிற உள்ளவர்களெல்லாம் ஒரு இனம், வெள்ளை நிற உள்ளவர்கள் ஒரு இனம், இப்படி ஆரியர்கள் ஒரு இனம். அவங்களாம் நிறத்தை அடிப்படையாக வச்சுதான் கூடியவர்கள் வந்திருக்காங்க. அதான் கருப்பு இனத்தை சார்ந்தவர்கள் திராவிட இனம் என்கின்ற முறையிலே வரலாற்று வந்திருக்காங்க. அந்த முறையிலே தென்னாப்பிரிக்கா ஒரு திராவிட நாடு தான். அந்த திராவிட நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்று நெல்சன் மண்டேலா அவர்கள் போராடினார். கடந்த இருபதாம் நூற்றாண்டிலே உலக தலை சிறந்த மனிதர்கள் என்று நூறு பேர் பட்டியல் போட்ட பொழுது அதில் முதலில் வந்து நிற்பவர் நெல்சன் மண்டேலா. அந்த நாட்டிலிருந்து வந்திருப்பவர் தான் நம்முடைய தமிழறிஞர் நாராயண் பக்கிரி. அது மட்டுமல்ல தோழர்களே, நெல்சன் மண்டேலா எனக்கு கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் பிணைப்பு அதிகம். ஏனென்றால் நம்முடைய இறக்குறவருடைய மாமனார் பெரிய எப்படி அஞ்சல் துறையில் பணியாற்றினாரோ அப்படி நானும் இந்த மரபிலான வேதாச்சலம் என்கிற பெயரிலே பணியாற்றினேன் அஞ்சல் தந்தி துறை. நெல்சன் மண்டேலாவுடைய தொடக்க வாழ்வு என்ன என்று பார்த்தால் அவரே அஞ்சல் தந்தி துறையில பணியாற்றித்தான் பிறகு இந்த விடுதலை போராட்ட இயக்கத்தை தோற்றுவித்து அதில் ஈடுபடுகிறார். அப்படிப்பட்ட மண்டேலா அவர்கள் தங்களுக்கென்று, தங்கள் மொழிக்கென்று, தங்கள் இனத்துக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்று ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி வெற்றி பெற்று அதற்காக இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையிலே இருந்து வெளிவந்திருக்கிறார்கள். அவரை போலத்தான், ஏன் அவரையும் முந்திக் கொண்டுதான் இந்த நாட்டிலே இந்தி திணிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து பகுத்தறிவு வந்தது பெரியார் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள், இந்திய போராட்டத்தை நடத்தினார்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற குரல் எழுப்பினார்கள். அப்படி சின்ன மாகாணத்திலே ஆந்திரம், கன்னடம், தெலுங்கு எல்லாமே அந்த அவர்களெல்லாம் மலையாளம் சேர்ந்துட்டதுனால திராவிட நாடு என்று முதலில் சொன்னார். பிறகு தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை முழங்கி இந்த மண்ணுக்கு, இந்த மொழிக்கு ஒரு தனி ஆட்சி கிடைக்க வேண்டும் என்று போராடினார்கள். ஆனால் இன்றைக்கு பல பேர் எல்லாம் மறந்து விட்டார்கள். எல்லாம் பெரியாரோட ரொம்ப நெருக்கத்தோடு விளக்கம் தெரியும். மிக அழகான இயற்கை, அதற்கு சில மிக உயர்ந்த கொள்கைகள். இந்த கருத்து படத்தான் இந்த நூலை நான் இயற்றிருக்கிறேன். அப்படி எழுதின நான் இயற்கையில் எல்லாரும் இயற்கை பற்றி பாடியிருக்கிறார்கள். வேர்ட்ஸ்வர்த் பாடியிருக்கிறார். மற்றபடி ஆங்கில புலவர் நம்முடைய புரட்சி பாரதிதாசன் அழகின் சிரிப்பு என்ற பாடியிருக்கிறார். வாணிதாசன் மிக அழகான முறையிலே ஒரு எழிலோவியம் என்கிற நூலை தீட்டியிருக்கிறார். இப்படி பல கவிஞர்கள் இயற்கை பாடியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் இயற்கையுடைய அழகை போற்றி அதில் மயங்கி எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரு புது கருத்து தோன்றி, அந்த இயற்கை ஒவ்வொன்றுமே ஒரு குறிக்கோளை கொண்டுதான் இயங்குகிறது என்கின்ற எண்ணம் எனக்கு வந்தது. அந்த குறிக்கோளை மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யலாம் என்ற எண்ணத்திலே தான் லவ்லி நேச்சர் என்கிற அளவிலே இல்லாமல் லவ் the ideals, முன்னமா மேன்மையான குறிக்கோள்கள் என்ற கருத்தை வைத்து இந்த நூலை காத்தேன். For the language is Tamil. Spell the Tamil with a very soft S H, Z H sound, similar to the S sound in casual, fusion, Russia, leisure, exposure, et cetera. மிக அருமையாக அடுக்கிக் கொண்டே போகிறார். அப்படி போகிற சொல்கிறார், although the word Tamil is a distortion created by the British who could not pronounce the original word. நான் எப்படி பிரிட்டானியர்கள் தவறாக அந்த ஒலிக்குறிப்பு சொன்னார்கள் என்று சொன்னேனோ அதே கருத்தை தான் இந்த ஆங்கிலேயர்கள், வெளிநாட்டு பிரிட்டிஷ்காரர்கள் இந்த சொல்லை திரித்து எழுதிவிட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார் நம்முடைய தமிழறிஞர் நாராயண அவர்கள். Although many dictionaries have been specially prepared, accommodating all the weaknesses for foreign individuals should study this language, such persons do not speak, speak it. Had this language been taught in its pure form, it would have, it would be respected and honored even by those who belong to it. Despite the negativity surrounding it, the language has not lost its written form என்று அருமையாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே தமிழை தீகத்தே அதுதான் கவிக்கொண்டவர் குறிப்பிட்டார்கள். அண்ணா அவர்கள் தமிழ்நாடு பேர் மாற்றிய பொழுது இந்திரா காந்தியினுடைய ஒரு கருத்தையும் ஏற்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே அப்படி செய்துவிட்டார்கள் என்பதை சொல்லியும், ஆனால் நாம் தமிழ் என்றுதான் கொண்டு வந்திருக்க வேண்டும் என்ற கருத்தை கவிக்கொண்டவர் அருமையாக விளக்கினார்கள். என்னுடைய கருத்து அதுதான். நாம் மிகப்பெரிய தவறுகள் நம்முடைய முன்னோர்கள் அறிஞர்கள் செய்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் களைய வேண்டிய கடமையிலே நாம் இருக்கிறோம். அவற்றில் தலையா இது இந்த தமிழ், தமிழ் தமிழ் என்று சொன்னோம். அதே மாதிரி தமிழ் நாடு, அதை கூட வேடிக்கையாகலாம் சொன்னார்கள் கவிக்கொண்டர். எனக்கு இன்னொரு கருத்து இல்லை. தமிழ்நாடு என்பதை என்ன செய்கிறார்கள்? டிஏஎம்ஐஎல் என்ஏ டி போடுகிறார்கள், டியூ போடுகிறார்கள். நான் எப்படி எழுதியிருக்கிறேன் தெரியுமா? என்னுடைய கவிதை நூலிலேயே என் கடைசியில் என் டபிள்யூ டி யூ என்று போடுகிறேன். நாடு என்பதற்கு நீங்கள் நெடில் எழுத்துக்கள் வருகின்ற இடங்களிலெல்லாம் இரண்டு ஏ போட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதனால்தான் என்னுடைய மரபிலையான் என்கிற பெயர்களை கூட தொடக்கத்தில் மரபிலையான் என்பது ஒய் ஏ போட்டேன். பிறகு பார்த்துட்டு ஒய் டபிள்யூ ஏ போட்டேன். ஒரு வங்கியில கொண்டு போய் கொடுத்தேன் மாற்றி. அவர் கேட்டார், என்னையா உங்களுக்கு நீங்க பெரியார் தந்தை பெரியார் வழி வந்தவராச்சே, உங்களுக்கு இந்த எண் சொல்ல நம்பிக்கை வந்து விட்டதா?
ஏன் ரெண்டு ஏ போடுறீங்க என்று கேட்டார். ஐயா அதுக்கு இல்லையா, நெடிலுக்காக ரெண்டு ஏ போடுகிறேன், எனக்கு அந்த ஏக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது ஐயா என்று சொல்லி இப்பொழுதுதான் ஒய் ஏ டபிள்யூ இருந்தா மறுபடியும் யார் டபிள்யூ தான் போடுறேன். அந்த முறையில் தமிழ்நாடு என்பதற்கு ஏன் டபிள்யூ தான் போட வேண்டும்? நான் எழுதி கொடுக்கிற ஆங்கில கட்டுரைகள் எல்லாவற்றிலுமே நான் டபிள்யூ தான் பயன்படுத்துகிறேன். இல்லை என்றால் தமிழ்நாடு என்றுதான் ஆகும். தமிழ் நட்டு என்று அவர் சொல்லிக் கொள்ளாத மட்டுமல்ல, தமிழ் நடு என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் வெளிநாட்டுக்காரர்கள். அதை நாடு என்று ஆக்குவதற்கு ரெண்டு ஏ போடுகின்ற கருத்தையும் நம்முடைய தமிழறிஞர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு தனி விளக்கம் கிடைக்கும், அறிவியல் சார்ந்த ஒரு பக்தி முறை உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய அறிவை தெளிவுபடுத்தும். அந்த ஒரு கருத்தை நான் இங்கே வைக்கிறேன். அடுத்து தூய தமிழை பற்றி கவிக்குழு நிறைய சொன்னார்கள். தூய தமிழ் என்று சொன்னால் முன்னாலே அந்த தூய தமிழான் என்ற அறிவை ஊட்டியவரே யார்? கால்டுவெல் பாதிரியார் தான். அவர் தான் தமிழ் தனியாக இயங்க முடியும். அவர் வந்து ஒப்பிலக்கணம் படித்தார். Comparative study of Dravidian languages என்று ஒரு நூல் எழுதினார். அந்த நூலிலே அவர் சொன்னார். அதை வைத்து தான் பின்னாலே மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் ஒரு அருமையான தமிழ் பாடுகிறோமே, அதை கூட விட்டுவிட்டோம். அதில் தொடர்ச்சியாக வருகிற செய்திதான் வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவரனன் உணர்ந்தவர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்ற கருத்தையும் வைத்தார். அப்படியே திராவிடர் திருவாநாடு என்பதையே நீலாங்கருக்கு பாட்டில் வைத்தார். திராவிட இந்த அளவிற்கு நாங்கள் பங்குள்ளதற்கு மூலமாக இருந்தவர் என்னுடைய இனிய நண்பர் கவிஞர் புலமைதாசன், புதுமை கவிஞர் புலமைதாசன். அவர்தான் திடீரென்று தொலைபேசியில் சொன்னார், தென்னாப்பிரிக்க அறிஞர் ஒருவர் வந்திருக்கிறார், அவருடைய நூல்களை வெளியிட வேண்டும், நீங்களும் பங்கு கவிஞர்கள் பங்கேற்க வேண்டும், திரைக்குழு நாள் வருகிறார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டார். நேரிலே பெரியார்களுக்கு ஐயா அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அவருடைய இன்னொரு தோழர் வந்தார், இங்கே அவருடைய பெயர் மறந்துவிட்டேன், குமாரா குமார் அவர்கள் வந்தார்கள். ஆக அந்த அளவிற்கு புலமைதாசன் தான் இப்ப எங்களையெல்லாம் இணைத்திருக்கிறார். அவருக்கு மலேசியாவிலே ஒரு நல்ல தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த முறையிலே நீங்கள் நாமெல்லாம் உலக நாடு உள்ள தமிழர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தமிழை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியை மேற்கொள்வோம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விழாக்குழுவை பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிக இனிது சிறப்புரையாற்றிய ஐயா அவர்களுக்கு தாம் மட்டுமல்ல, தாம் சேர்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களும் தமிழ் தூய தமிழில் பேசுங்கள் என்று மிக தெளிவாக கூறினார். ஐயா அவர்களுக்கு எங்களுடைய இனிய நண்பர் சதீஷ்குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
ஆங்கில நூல் தென்னாப்பிரிக்காவுக்கும் சென்றால் இதனுடைய கருத்துக்கள் அங்குள்ள தமிழர்களுக்கு மட்டுமே என்ற ஒரு ஆர்வம், ஆசை. ஆகவே இந்த நூலை ஐயா தமிழறிஞர் நாராயண பத்ரி அவர்களுக்கு இதை நான் அளிக்கிறேன்.
பிடிச்சிடுறேன் பிடிச்சிடுறேன்.
சார் பாருங்க சார், கேமரா பாருங்க சார். அப்படியே நன்றி ஐயா. சொல்லுங்க சார். சார் எங்க பாருங்க சார். சார் புரியுங்க. ஆ இங்கே பாருங்க, கேமரா பாருங்க சார்.
செம்மொழியாம் தனித்தமிழில் எழுத பேச தனக்கென்ற தனிநிலையை அமைத்துக் கொண்ட நம்மவர்தான் இறைக்குருவனார் இன்னாரை நாட்டோர்கள் பின்பற்ற வேண்டும் வேண்டும். நம்மவர்கள் தமிழினத்தை அறிந்திடாமல் நடிகர் பின் போய் நாட்டை அழிக்கின்றார்கள். நம்மவர்கள் தமிழ் உணர்வு பெறுவதற்கு இறைக்குருவனார் வாய்ச்சொல் கேட்போம் வாரி என்று வரவழைக்கிறோம்.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் பிடிங்க சார், பிடிங்க சார்.
பேரன்புக்கும் நன்மதிப்பிற்கும் உரிய இந்த விழா நிகழ்ச்சியின் தலைவர் விவேகானந்தர் கல்வி இயக்கத்தினுடைய அறங்காவலர், ஆழ்நிலை அறங்காவலர் வெற்றி நல்லான் என்று சொல்லத்தக்க ஜெய்சங்கர் அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே நம்முடைய ஐயா அவர்களை பாராட்டி வாழ்த்தி தமிழ்நாட்டின் நிலையையும் தமிழின் சிறப்புகளையும் அயல அயலகத்திற்கு சென்று வாழ்கின்ற தமிழர்களுடைய அல்லல்களையும் மிக தெளிவாக எடுத்து விளக்கி பேசி அமர்ந்திருக்கின்ற முதுபெரும் பாவலர், இளைஞர்களுக்கு என்றென்றும் வழிகாட்டியாக இருந்து வருகின்ற கவிக்கொண்டல் ஐயா பா கொண்டல் என்று நான் சொல்வது வழக்கம் ஐயா செங்குட்டுவனார் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழை போலவே ஆங்கிலத்திலும் நிறைந்த புலமை வாய்ந்த அவர்கள் தமிழ் தமிழ் இது ஏட்டாளர் என்றால் ஒரு ஆங்கில ஏட்டாளர் அவர் சொல்லவில்லை, ஆங்கிலத்திலேயே இதழ் நடத்தி கொண்டு இதழ் நடத்துகிறார்களா? இதழ் நடக்குமானால் ஆங்கிலத்தில் தான் சொல்ல முடியும். அந்த ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக பன்னாட்டு மொழியாக விளங்குவது தமிழ் மொழிதான். அப்படி பல நாடுகளிலே தமிழர்கள் பரவி விரவி ஆங்காங்கு தமிழை இன்னும் மறக்காமல் சில விழுக்க மிக குறைந்த விழுக்காட்டு.
மறந்து விட்டாலும் கூட பெரும்பாலான பகுதிகளிலே தமிழை இன்னும் மறவாமல் தமிழ் உணர்வோடு, இங்கு இருக்கக்கூடிய தமிழர்களை விட அதிகமான தமிழ் உணர்வோடு ஆங்காங்கு தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் பரவியதற்கு காரணம், அவர்கள் ஏதோ வேறு நாடுகளை எல்லாம் படையெடுத்துக் கொண்டு போய் அந்த நாடுகளை கைப்பற்றுவதற்காக செல்லவில்லை. அலெக்சாண்டர் போனது போல, அவனுடைய படைவீரர்கள் போனது போல, அல்லது அவர்கள் இந்த சுமான் சுவான் போன்று நாடு சுற்றி பார்ப்பதற்காக போய் அங்கங்கே தங்கிவிடவில்லை. அல்லது பொழுதுபோக்காக இங்கு வேறு வேலைகளுக்கு பொழுதுபோக்காக போகவில்லை. அவர்கள் போனதெல்லாம் பெரும்பாலும் அடிமைகளாக. அது உண்மையிலேயே நாம் வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அந்த காலத்துல கப்பலுக்கு போவது என்றுதான் பெயர், எந்த நாடு என்று கூட தெரியாது. போய் நாகப்பட்டினத்துல துறைமுகத்துல போய் காத்து கிடப்பார்கள் தங்கள் ஊரை சேர்ந்தவர்கள்லாம். அந்த கப்பலுக்கு போற வீட்டுல ஏதாவது சிறு பிணக்கு ஏற்பட்டவர்கள், அல்லது இங்கே பிழைக்க முடியாதவர்கள், முதலாளிகளிடத்துல ஆண்டுகளிடத்துல பகைத்துக் கொண்டவர்கள், இவர்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு போவதற்காக அங்கே போய் காத்து கிடப்பார்கள். காலை ஒரு அங்கேருந்து ஒரு கங்காணி வருவார், முப்பது நாள் வா, நூற்றம்பது பேர் வா, இருநூறு பேர் வாங்க. இங்கேருந்து அவர் அழைத்துக் கொண்டு போனவர்கள் அழைத்து போவார்கள். இந்த நீங்களாம் இந்த கப்பல்ல இருங்க, அந்த கப்பலாலே தென்னாப்பிரிக்காவுக்கு போன ஒரு தமிழரும், அது போல கடாரம் பர்மா, இப்போது மியான்மர், மியான்மருக்கு போன ஒரு தமிழரும், ஈழத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழரும், இங்கே மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழரும், தமிழ்நாட்டிலே உள்ள ஒரு தமிழரும் ஒன்றாக கலந்து ஒரு இடத்துல ஒரு அரங்கத்திலே சந்தித்துக் கொண்டால் எந்த வகையான சிக்கலும் இல்லாமல் பேசிக் கொள்ளலாம். அந்த தமிழ் மொழியானது இயற்கை மொழியாக இருக்கிறதுனால அதனுடைய வளர்ச்சி போக்கு எங்கிருந்தாலும் ஒரே வகையாக வளர்ந்திருக்கிறது. அப்படி பேசுகிற பொழுது சில வேறு மொழி வேறுபாடுகள் இருக்கலாம். இப்ப நம்ம ஊர்லயே கூட இப்ப வடார்காடு பக்கத்துலன்னா இருக்கிறதா என்ன கீதா இல்லை இல்லதுன்னு சொன்னா லேது பேசுறா கீதா லேதுப்பா கீதா லேதா, கீதானா இருக்கிறதா என்று பொருள், லேதா இல்ல லேதுன்னா இலது என்று பொருள். இப்ப கீது லேது என்று ஆகிவிட்டது. இப்படி பேசிக் கொண்டிருப்பவனே ஒரு அரங்கத்திலே போய் ஒரு மேடை எல்லாரும் போற ஒரு ஒளிபெருக்கி முன்னால் என்ன மிக தெளிவாக பேசுவார், இருக்கிறதா இல்லையா என்று. இதுதான் செந்தமிழ், அதாவது தன்னுடைய நிலை மாறாத தமிழ். அப்படி தமிழானது எந்த காலத்திலும் காலத்தாலும் இடத்தாலும் வேறுபட்டாலும் கூட பல்லாயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வந்து வெளிநாடுகளுக்கு போயிருந்தாலும் கூட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே, அல்லது இந்த தமிழ்நாட்டை விட்டு பல நூறுகள் பல ஆயிரங்கள் தொலைவுக்கு அப்பால் போனாலும் கூட அவர்கள் பல தலைமுறைகள் தொடர்.
போனாலும் கூட அந்த மொழி அங்கு வளர்கிற வளர்ச்சியும் இங்கு வளர்கிற வளர்ச்சியும் காலப்போக்கில் எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருவரும் ஒன்றாக பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதனுடைய இயற்கை தன்மை அமைந்திருக்கிறது. பக்கிரி என்பது இஸ்லாமிய பெயராக இருந்தாலும் கூட தமிழர்களுடைய ஒரு பரந்த மனப்பான்மையின் காரணமாக வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவான். வேளாங்கண்ணி கோயிலுக்கு முதல் நாள் போயிட்டு அடுத்த நாள் நாகூர் கோயிலுக்கு நாகூர் ஆண்டவருக்கு போயிடும். அறிவன்கிழமை அங்க போயிட்டு வியாழக்கிழமை இரவு இங்கே படுக்க போயிடுவான். அப்படி எந்த வேறுபாடும் இல்லாமல் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க அந்த மெய்ப்பொருள் எல்லாம் பேசிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வாங்கக்கூடாது அந்த கோயிலுக்கு வாங்கக்கூடாது எல்லாம் வேறுபாடு பேசுவாங்களே தவிர பொதுமக்களை பொறுத்தவரையில கடவுள் ஒன்று என்ற நம்பிக்கையில அது இந்த வேளாங்கண்ணியில மாதாவா இருக்கிறது, நாகூர்ல ஆண்டவராக இருக்கிறார் என்பது அவர்களுக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அப்படி தஞ்சை மாவட்டத்திலிருந்து அவர் போயிருக்க வேண்டும். ஐயா அவர்கள் சொல்வது போல அவர்களும் தஞ்சை மாவட்டத்திலிருந்து போனவர்கள். மரபுல தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர், நானும் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன், இப்ப நாராயணன் பக்கிரியும் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். எல்லாரும் அந்த வகையில சந்தித்துக் கொள்வது இன்னொரு வகையான மகிழ்ச்சியாகவும் கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. அந்த தமிழர்களுக்கு நீண்ட காலமாகவே பொருள் ஈட்டுவது என்று சொன்னால் அது எந்த என்னமோ அந்த காலத்திலிருந்து வெளிநாட்டுக்கு போய் பொருள் ஈட்டினாதான் பொருள் ஈட்டுவது போல ஒரு மனப்பான்மை இருந்திருக்கிறது. இங்கே நல்ல மாடு உள்ளூர்ல வேலை போகும் என்று பழமொழி.